இந்த பொதுமக்களுடைய கோரிக்கை என்னன்னாக்கா, இங்கே நீண்ட நாட்களாக வந்து இங்கே தெ தெருவிளக்கு வந்து உயர்மின் கோபுரம் அமைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டும் மனு கொடுத்து இது வந்து எம்பி வந்து இதை இதை அமைச்சு கொடுத்தாரு. ஏன்னா இங்கே வந்து இருட்டு பகுதியாக இருக்குது, நாலு பக்கமும் நாலு ஊரு நாலு ஊருக்கும் போகிற பகுதியாக இருக்குது. இந்த இடத்துல மையமான பகுதி. இந்த மின் விளக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு உதவியாக இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா தொ- ஏற்கனவே வந்து இந்த தொழிற்சாலை நிர்வாகம் வந்து இந்த மின் விளக்கு வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்துருக்குது, எடுக்க முடியாது. இது நள்ளிரவு நேரத்தில் வந்து அவங்களே திட்டமிட்டு இந்த மின் விளக்கு வந்து இடித்து தள்ளியிருக்காங்க. கேட்டாக்கா இது வந்து எங்களுக்கு தெரியாதுன்றாங்க. இது உடனடியாக வந்து அரசு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இது தீவிரமாக வந்து யார் இதை இது பண்ணதுன்னு சொல்லிட்டு மக்களுக்கு வந்து உடைய தெருவிளக்கு அமைச்சு கொடுக்கன்றதுக்காக எங்களுடைய கோரிக்கை. சிஐடி மாவட்ட நிர்வாகி வேலு.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சோழவரம் அருகே உயர் கோபுர மின்விளக்கை சேதப்படுத்திய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நள்ளிரவு ஒரு மணிக்கு இந்த சம்பவம் நடந்திருக்குது. அந்த நேரத்தில் தொழிற்சாலை இருக்கிற செக்யூரிட்டி எல்லாமே தூங்குற தூங்குற செக்யூரிட்டி நான் இந்த கம்பெனியில் தான் நாங்கள் பார்க்குறோம். ரெண்டாவது, இது வந்து தற்செயலாக நடந்த சமாச்சாரமாக தெரியல. ஏற்கனவே ப்ரீ பிளான்டு பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது நி- நிர்வாகம் வந்து உடனடியாக நிர்வாகம் இல்லை, அஹ் போக்குவரத்து இந்த இவர் வீடியோ வட்டார வளர்ச்சி அவர்களும் காவல்துறை உரிய நடவடிக்கை மேற்கொண்டு குற்றவாளிகளை கண்டுபிடித்து தகுந்த விசாரணை தகுந்த கண்டிப்பாக தண்டிக்கணும்னு நான் கேட்டுக்கிறோம்.